Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஸோ இந்த ஆண்டு 2023க்கான டாப் 10 நடிகர்கள் யார் அப்படிங்கிறத பற்றிய ஒரு கட்டுரை வந்து இந்த வார குமுதத்தில் வந்திருக்கு. அதாவது டாப் 10 நடிகர்களின் பட்டியலில் இந்த ஆண்டு பெரும்பாலும் மாற்றம் என்பது இல்லை அப்படிங்கிறாங்க. There is no change. Number 1 இடத்தில் அந்தந்த நேரத்து ஹிட்டுகளுக்கு தக்கவாறு கமல், ரஜினி, Ajith, vijay ஆகியோர் மியூசிக்கல் சேரில் அமர்ந்து கொள்கிறார்கள். இதில் மற்ற மூவரின் பட பார்வைகள் கோடிகளை மட்டுமே நெருங்கிய நிலையில் ஒரு OTT தளத்தில் Ajith தின் துணிவு படத்தை 2.5 கோடி ஜோடி கண்கள் பார்த்தன என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் இப்போதைக்கு முதல் இடத்தில் இருப்பவர் vikram கமலே. Kamalhaasan உடைய சம்பளம் வந்து 125 கோடி Maniratnam படம் Thuglife உக்காக. Rajinikanth 120 கோடி லோகேஷ் கனகராஜோட படம். Ajith 110 கோடி மகிழ் திருமேனி படம். vijay 100 கோடி வெங்கட் பிரபு படம். Dhanush 60 கோடி அவரோட படம், Dhanush ஓட 50, Dhanush 50 படம். அப்புறம் Sivakarthikeyan 50 கோடி Kamalhaasan தயாரிக்கும் படம். Suriya வோட சம்பளம் 30 கோடி சிறுத்தை சிவா தயாரிக்கும் படம். vijay சேதுபதி 25 கோடி மிஷ்கின் தயாரிக்கும் படம். vikram 15 கோடி வாங்குறாரு ப ரஞ்சித்தோட படம் தங்கலான். simbhu 10 கோடி தேசிங்கு பெரியசாமி படம். ஸோ அந்த simbhu 10 கோடி அப்படிங்கிறது வந்து Kamalhaasan கொடுத்த சம்பளம் தான். அதே மாதிரி Sivakarthikeyan ஓட 50 கோடியும் இது Kamalhaasan கொடுத்த சம்பளம் தான். இது ரெண்டுமே வந்து ராஜ்கமல் தயாரிக்கிற படங்கள் தான். அதாவது ஒரு வருஷத்துல வந்து படமே ரிலீஸ் ஆகாம, இப்ப இந்த வருஷம் Rajinikanth க்கு ஜெயிலர் ரிலீஸ் ஆயிருக்கு, அதே மாதிரி vijay க்கு வந்து லியோ ரிலீஸ் ஆயிருக்கு. பட் உலகநாயகன் Kamalhaasan அவர்களுக்கு படங்கள் எதுவும் ரிலீஸ் ஆகல. போன 2022ல vikram ரிலீஸ் ஆச்சு. 2022 ஜூன் 3ஆம் தேதி vikram ரிலீஸ் ஆகி மாபெரும் வசூல் சாதனை பண்ணிச்சு. ஸோ vikram படத்துடைய வெற்றி அப்படிங்கிறது வந்து அந்த படத்தோட வெற்றி மட்டும் கிடையாது, அது வந்து ஒட்டு மொத்தமாக அதாவது எப்படின்னா வியாபாரத்தையே மாத்தி விட்டுருச்சு. கமலுடைய வியாபாரத்தையும் தமிழ் சினிமாவுடைய வியாபாரத்தையும். ஏன்னா அதுக்கு முன்னாடி 5 வருடங்களாக பாகுபலி 2ஓட வசூல் தான் நம்பர் 1 இருந்தது. அது வந்து 155 கோடி அந்த ரேஞ்சில் தான் பண்ணியிருந்தது. ஸோ vikram படம் தான் 5 ஆண்டுகளாக முறியடிக்கப்பட முடியாத பாகுபலி 2 தமிழ்நாட்டில் ஒரு தெலுங்கு படம் தான் நம்பர் 1 இருந்தது, அதை முறியடித்தது vikram. ஸோ vikram தான் வந்து ஒரு தமிழ் படம் இவ்வளவு வசூல் பண்ண முடியும் அப்படிங்கிறத காமிச்சுது. அதை தொடர்ந்து பொன்னியின் செல்வன் அதை விட கூட வசூல் பண்ணிச்சு. ஸோ இதுதான் ஒரு பெஞ்ச் மார்க்கா இருந்தது. vikram தான் ஒரு கமர்ஷியல் சினிமாவோட வசூல்ல பெஞ்ச் மார்க். vikram இன்னும் என்ன மாற்றங்களை ஏற்படுத்திச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகமா வந்து சேட்டலைட்டு டிஜிட்டல் மிகப்பெரிய விலையில வந்து அந்த படம் வித்துச்சு. சேட்டலைட்டும் டிஜிட்டலும். இப்பெல்லாம் எப்படின்னா ஒரு படம் அவங்க வந்து எவ்வளவு செலவு பண்றாங்களோ அந்த பண்ண செலவை ஓடிடிலையும் டிஜிட்டல், அதாவது டிஜிட்டல்லையும் சேட்டலைட்லையுமே அவங்க இது பண்ணிடுறாங்க, அந்த ப்ராஃபிட் மார்ஜினுக்கு கொண்டு வந்துடுறாங்க. தியேட்டரிக்கல்ங்கிறது அவங்களுக்கு போனஸா இருக்கு. இதெல்லாம் பெரிய படங்களுக்கு. இப்ப ராஜ்கமல் ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா முதல்ல அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஃபர்ஸ்ட் அதை வந்து இப்ப HVINOTH படம், அந்த படம் இப்ப பேரும் வைக்கல, ஷூட்டிங்கும் ஆரம்பிக்கல, ஒண்ணுமே ஆரம்பிக்கல, ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான். அதை பார்த்தா நெட்ஃபிளிக்ஸ் 125 கோடிக்கு வாங்கியிருக்காங்க. indian2 படத்தை 200 கோடிக்கு வாங்கியிருக்காங்க நெட்ஃபிளிக்ஸ். ஸோ இந்த மாதிரி தான் அவங்க 125 கோடிக்கு வாங்கினாங்க vikram ஹாட் ஸ்டார். ஸோ இதுதான் இப்ப கமலுடைய வியாபாரம்ங்கிறது. எப்படின்னா, ஒரு படம் அவர் அனௌன்ஸ் பண்ணாருன்னா அது வந்து டிஜிட்டல்ல மிகப்பெரிய விலைக்கு போகுது, 200 கோடிக்கு போகுது, சேட்டலைட்டு 100 கோடிக்கு போகுது. ஸோ இந்த மாதிரி இப்ப தக் லைஃப்லாம் மிகப்பெரிய விலைக்கு போகும். தக் லைஃபோட சேட்டலைட்டு அண்டு இது டிஜிட்டல் பார்த்தோம்னா பெரிய விலைக்கு போகும், 200 கோடிக்கு மேல போகும் டிஜிட்டல், சேட்டலைட் 100 கோடிக்கு அந்த ரேஞ்சுக்கு போகும். தெலுங்கு இது ஹிந்தி இதெல்லாம் மிகப்பெரிய ஹிந்தி டப்பெல்லாம் பெரிய விலைக்கு போகும். ஏன்னா கமல் Maniratnamங்கிறப்ப அதோட வியாபாரம்ங்கிறது இன்னும் பெருசா போகும். அதான் இப்போ ஒருத்தருடைய சம்பளத்தை வச்சு பாக்குறப்ப நம்பர் 1 கமல் தான் அதிகமா சம்பளம் வாங்குறாரு. அந்த பேசிஸ்ல தான் அவர் டாப் 10ல நம்பர் 1 இருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பிக் பாஸ்லயே 150 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. அது வேற அவருடைய சம்பளம், பிளஸ் அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி. இப்ப அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனில Sivakarthikeyan படம் நேத்திக்கு அயலான் ஆடியோ லான்ச் நடந்தது. அதுல வந்து Sivakarthikeyan சொல்றப்ப என்ன சொல்றாருன்னா, 80% படம் முடிச்சிட்டோம். இந்த படம் SK21, அதாவது Kamalhaasan தயாரிக்கக்கூடிய படம், ராஜ்குமார் பெரியசாமி இயக்குற படம், 80% முடிச்சிட்டோம். கமல் சார் ரொம்ப ஹாப்பி, படம் போட்டு பார்த்துட்டு கூப்பிட்டு பாராட்டினாரு, டைரக்டரையும் என்னையும் கூப்பிட்டு பாராட்டினாரு. அதே மாதிரி அந்த கிளைமேக்ஸ் மட்டும் எடுத்தோம்னா இன்னும் ஒரு 20% இருக்கு, கிளைமேக்ஸ் எடுக்கணும், இன்னும் சில காட்சிகள் எடுக்கணும், எடுத்தோம்னா படம் கம்ப்ளீட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது முழுக்க முழுக்க ரொம்ப வித்தியாசமான படமா இருக்கும், என்னுடைய படங்கள் மாதிரி இருக்காது. அது வந்து ஒரு ஒரு மிலிட்ரி பேக் டிராப்ல வரக்கூடிய ஒரு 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 ராணுவ வீரருடைய பயோபிக் மாதிரி தான் அது அந்த படம் இருக்கு. ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு SK21. அதே மாதிரி இந்த simbhu படங்கிறது வந்து அடுத்த ஆண்டு ஆரம்பிக்க போறாங்க. அது கிட்டத்தட்ட மிகப்பெரிய பாகுபலி மாதிரியான ஒரு வரலாற்று படம், ஒரு ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்டா இருக்கு. அது வந்து அதற்கான பொருட்செலவு நிறைய ஆர்ட் டைரக்ஷனுக்கெல்லாம் பெரிய பெரிய செட்டு போட வேண்டியிருக்கு. ஸோ அதனாலதான் அதுக்கான முன் தயாரிப்பு பணிகள், அதாவது ப்ரீ ப்ரொடக்ஷன் சொல்லுவாங்கல்ல, அந்த முன் தயாரிப்பு பணிகள்லாம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. பிப்ரவரி மாசம் ஷூட்டிங் ஆரம்பிச்சிருவாங்க. simbhu வும் அதுக்கு உடலுக்கு, ஏன்னா ஒரு படங்கிறது சாதாரணம் கிடையாது. ஒரு ஆக்டர் வந்து மீசை வளர்க்கணும் அப்படின்னா அவர் மீசை வளர்க்கணும், தாடி வளர்க்கணும்னா தாடி வளர்க்கணும், உடம்பை ஏத்தணும்னா உடம்பை ஏத்தணும். ஸோ அந்த மாதிரி நிறைய உருவத்திலேயே மாற்றங்கள் கொண்டு வரணும். அந்த வேலையெல்லாம் இருக்கு. சும்மா ஒரு மசாலா படம் நடிச்சோம், ஒரே ஹேர் ஸ்டைல்ல எல்லா படத்துலையும் நடிச்சோம், எல்லா படத்துலையும் ஒரே கெட்டப்ல வந்தோம் அப்படின்னு நடிச்சா அது எவ்வளவு படம் வேணாலும் ஒரே மாதிரி நடிக்கலாம். பட் இது வந்து பிசிக்கலா சில மாற்றங்கள் தேவைப்படுது. ஸோ அதற்கான வேலைகள்லையும் அதே மாதிரி சில சண்டைகள்லாம் கத்துக்கிறாரு, சில மார்ஷியல் ஆர்ட்ஸ்லாம் simbhu கத்துக்கிறாரு, அதுக்கான வேலையும் நடக்குது. ஸோ அந்த இப்ப பிரபாஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 வருடங்கள் பாகுபலியிலே இருந்தார். அந்த ஒரு படத்துக்காகவே டெடிகேட்டடா அவர் இருந்தார். இப்ப இவர் பாருங்க, யஷ் பாருங்க, அவர் KGF, KGF 2 அந்த ஒரு 2 படம் தான், அதுக்காகவே அவர் எவ்வளவு வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காருன்னு பாருங்க. அதுதான் டெடிகேஷன்ங்கிறது. ஒரு ப்ராடக்ட், ஒரு பர்டிகுலர் ப்ராஜெக்ட்னா அந்த ப்ராஜெக்ட்ல வந்து டெடிகேட்டடா இருக்கிறது, அது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய பேரை வாங்கி கொடுக்கும். அந்த மாதிரி தான் அமையும். இப்ப பாருங்க, RRRன்னு ஒரு படம், அதுக்கு ஒர்க் பண்ணாங்க. ஒர்க் பண்ணி அது ஆஸ்கார்ல போய் அந்த மியூசிக் வாங்குற லெவலுக்கு அந்த படம் உலக புகழ் பெற்றுருச்சு. ஸோ அந்த படமும் 1000 கோடிக்கு மேல வசூலாயிருக்கு. அதுதான் அந்த மாதிரி தான் ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னா அதுக்கு உண்டான டெடிகேஷனை கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி தான். அதே மாதிரி டாப் 10 படங்கள் கடந்த ஆண்டு, அதுல குறிப்பா சொல்லணும்னா சித்தா வந்து அந்த டாப் 10ல வந்திருக்கு. அது ஒரு நல்ல விஷயம். ஒரு நல்ல கதையம்சம் உள்ள ஒரு படம் வந்து டாப் 10ல வந்திருக்கிறது பாராட்டக்கூடியது. நம்பர் 1 சித்தா தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவதா விடுதலை படம், வெற்றிமாறனுடைய விடுதலை. மூணாவதா குட் நைட். குட் நைட் நான் படம் பார்த்தேன், ரொம்ப நல்ல கான்செப்ட், நல்ல காமெடியோட அது ஒர்க் அவுட் ஆயிருந்தது, எல்லாருடைய நடிப்பும் நல்லா இருந்தது. துணிவு படம் வந்து 4வது இடம். இது வந்து நம்ம ஹெச் வினோத்தோடைய படம். ஸோ HVINOTH அடுத்து உலகநாயகன் Kamalhaasan ஐ வச்சுதான் பண்றாரு. 5வது இடம் Jigarthanda XXX. Jigarthanda XXX second half கதை டோட்டலா மாறினா கூட அந்த சொல்ல வந்த கான்செப்ட் நல்லா இருந்தது. 6வது இடத்துல மாமன்னன். மாமன்னன் வந்து தேவர் மகன், அந்த தேவர் மகனை வச்சுதான் அவர் விளம்பரம் தேடிக்கிட்டாரு மாரி செல்வராஜ். 7வது இடத்துல டாடா. பிக் பாஸ்ல இருந்து வந்து வெளியில வந்த ஒரு சக்சஸ்ஃபுல்லான நடிகரா இருக்காரு கவின். 8வது இடம் அயோத்தி. அந்த கான்செப்ட், அந்த அயோத்தியோடைய கண்டென்ட் நல்லா இருக்கும். அயோத்தியில ஆரம்பிச்சு ராமேஸ்வரத்துல முடியக்கூடிய அந்த கண்டென்ட். அப்புறம் 9வது இடத்துல போர்த்தொழில். போர்த்தொழில் பார்த்தேன், படம் பிரமாதமா இருந்தது, ரொம்ப நல்லா டைரக்ட் பண்ணியிருந்தாரு அந்த டைரக்டர், திருச்சி பையன் விக்னேஷா அருமையா பண்ணியிருந்தாரு. 10வது இடத்துல இறுகப்பற்று. இறுகப்பற்று கொஞ்சம் நடுவுல போர் அடிச்சாலும் அந்த கான்செப்ட் நல்லா இருக்கும். அந்த ஒரு ஆப்பை வச்சு இப்ப பண்றது வந்து இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணியிருந்தாங்க. ஓவராலா கடந்த ஆண்டு வந்து நல்ல படங்கள், நல்ல கண்டென்ட் உள்ள படங்கள் நல்லா வந்திருக்கு. நம்பர் 1 உலக